பேப்பர் 2 பாஸ் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி பட்டதாரி ஆசிரியர் இந்த எக்ஸாமை வந்து டிஆர்பி போர்டு லாஸ்ட் இயர் வந்து காண்டக்ட் பண்ணாங்க. யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவர்களுக்கு தமிழக துணை முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து வழங்கியிருக்காங்க. MSc BEd, MA BEd, MCom BEd, MCA பிஎட்லாம் படித்து முடிச்சிருப்போம். ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். பிஜிடிஆர்பிக்கான டெஸ்ட் பேஜ் அண்ட் அப்டேட்டான Tamil medium material, English medium material எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே டிஆர்பி போர்டு நடத்தக்கூடிய டெட் எக்ஸாமில் பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ணி தகுதியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நியமன தேர்வு அப்படின்னு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர், அதே மாதிரி பேப்பர் 2 பாஸ் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி பட்டதாரி ஆசிரியர் இந்த எக்ஸாமை வந்து டிஆர்பி போர்டு லாஸ்ட் இயர் வந்து காண்டக்ட் பண்ணாங்க. போஸ்டிங் போடாமல் இருந்தாங்க. பட் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இடைநிலை ஆசிரியரில் அந்த தேர்வில் யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவர்களுக்கு தமிழக துணை முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து வழங்கியிருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறமா டிஆர்பி போர்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அந்தந்த போர்டு அவங்க வேலையை வந்து கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகணும், படிக்கணும், கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ணணும். அது எல்லாத்தையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு வந்து நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஆகஸ்ட் மாதம் தான் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலுமே அட்வான்ஸாக வந்து ஜூலை மாதம் வந்து அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறைய பேர் ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +1 +2ல் நம்மளும் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட MSc BEd, MA BEd, MCom BEd, MCA பிஎட்லாம் படித்து முடிச்சிருப்போம். ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டெட் எக்ஸாமில் பேப்பர் 2 யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர் அந்த தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு செப்டம்பர் மாதம் அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட் எக்ஸாம் பேப்பர் 2 நான் வந்து பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன், ஆல்ரெடி போன வருஷம் நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், 1 மார்க்கு 2 மார்க்கு சம் இஷ்யூஸ் காரணமாக வந்து நான் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நவம்பர் மாதம் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அதுக்குமே நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஆக்சுவலாக வந்து டிஆர்பி போர்டு அடுத்து என்ன பண்ணணும், எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், ஆன்சருக்கு என்ன பண்ணணும், கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க, எப்போ எக்ஸாம் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டு நம்மளை சுற்றி நிறைய பேர் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளை சுற்றி அதனை சார்ந்த கிரிட்டிசிஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். பட் அதையெல்லாம் நம்ம காது கொடுத்து கண்ணெடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கான வேலையை வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் கிளியராக தெளிவாக பாடத்திட்டம் என்ன, சிலபஸ் என்ன, முந்தைய வருட வினாத்தாள் வந்து என்ன சொல்லுது, இப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி படிக்கணும், எவ்வளவு கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே நடத்த போகிறாங்க, எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான சிலபஸ் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி அதை அசஸ் பண்ண முடியல அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக Tamil medium syllabus, English medium syllabus வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிஜிடிஆர்பிக்கான டெஸ்ட் பேஜ் அண்ட் அப்டேட்டான Tamil medium material, English medium material எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே பாடம் சார்ந்த தகவல் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசாக வந்து ஒரு பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பேஜ்லேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் பிஓ எக்ஸாமுக்கு வந்து போட்டி போட போகிறீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி என்ன அப்டேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ வரக்கூடிய வாய்ப்பை யாரெல்லாம் ப்ராப்பராக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸராக வந்து பணியில் அமர முடியும். அதை விட்டுட்டு அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, எப்படி வேணால் இருக்கட்டும், பட் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எப்போதுமே வந்து சுற்றி சொல்கிறத கேட்காம, காது கொடுத்து கேட்காம, இதுதான் சிலபஸ், இப்படி தான் படிக்கணும், காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் திங்க் பண்ணினீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராகவே வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாம். பட் அது எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத ரூல்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, டெஸ்ட் பேஜ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக, அரசு அலுவலகங்களில் ஒரு அரசு அலுவலராக வந்து பணியில் அமர முடியும். Okay, so PGTRB, PT assistant, PO exam இந்த மூணுக்குமே வந்து இப்போ நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் அண்ட் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ இன்னைய டேட்டில் வந்து என்ன அப்டேட் இருக்கோ, அந்த டாபிக் சார்ந்த என்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே PDF format, soft copy material and test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தாதான் உங்கள் லைஃப் மாறுமே தவிர சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, கதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லைஃப் வந்து மாறாது. ஓகே, ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாய்ப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். வாய்ப்பை பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கோர்ஸோட டீட்டெயில் எல்லாமே கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி PGTRB, PT assistant, PO exam, TET exam இந்த 4 எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்குமே கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் இந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அதில் அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் அசஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB, PT assistant and TET exam, PO எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய teachers and BEd MEd student இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஃபர்தராக என்ன அப்டேட்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.